வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலையில் பாடான் படலத்தில் 13வது துறையிலேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதில் 13வது துறை என்னென்னு பார்த்தோன்னா நாடு வாழ்த்து. நாடு வாழ்த்து அப்படிங்கிறது ஓர் அரசனுடைய நாட்டை வாழ்த்தி கூறுவது நாடு வாழ்த்து எனும் துறை. ஒரு அரசனோட நாட்டை வாழ்த்தி கூறுறது தான் நாடு வாழ்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கொழு தாழ்த்தல் தடக்கையான் தாழ் தாழ் தடக்கையான் நாட்டது வளம் உரைத்தன்று. தாழ் தாழ் தடக்கையான் நாட்டது வளம் உரைத்தன்று. 14வது துறை கிணைநிலை. 14வது துறை கிணைநிலை. கிணைப்பறை கொட்டுபவனுடைய நிலையை உரைப்பது கிணைநிலை எனும் துறை. இங்கே கிணைநிலை அப்படிங்கிறது கிணைப்பறையை கொற்றவங்களோட நிலையை சொல்கிறது. கிணை அப்படிங்கிறது தடாரிப்பறை. தடாரிப்பறை கொற்றாங்க இல்லையா, அவங்களோட நிலையை உரைக்கிறது தான் சொல்கிறது தான் கிணைநிலை. இதே வாகையிலையும் பார்த்தோன்னா ஒரு கிணைநிலை இருக்கும். அது என்னென்னா வேளாளனோட புகழை கூறுவது தான் வாகை திணையில் வர கிணைநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாடான் படத்தில் ஒரு கிணைநிலை இருக்குது, வாகை திணையில் ஒரு கிணைநிலை இருக்குது. வாகை திணையில் வர கிணைநிலை அப்படிங்கிறது வேளாளனோட புகழை சிறப்பிப்பது. அதுவே பாடான் படத்தில் வர்றது தடாரிப்பறை கொட்டுபவனுடைய நிலையை உரைக்கிறது சொல்லியிருக்காங்க. இதற்கான கொழு திருக்கிளரும் அகன்கோயில் அருக்கிணைவன் வளமுரைத்தன்று. திருக்கிளரும் அகன்கோயில் அருக்கிணைவன் வளம் உரைத்தன்று. 15வது துறை களவழி வாழ்த்து. 15வது துறை களவழி வாழ்த்து. போரில் பெற்ற செல்வத்தை வாழ்த்துவது களவழி வாழ்த்து எனும் துறையாகும். போரில் பெற்ற செல்வம் வந்து செல்வத்தை வாழ்த்துறது களவழி வாழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. களம் அப்படிங்கிறது போர்க்களம். அந்த களத்தில் கிடைச்ச செல்வங்களை வாழ்த்துறது களவழி வாழ்த்து. இதற்கான கொழு செங்களத்து செழுஞ்செல்வம் வெண்டுரையால் பாணர் விளம்பின்று. செங்களத்து செழுஞ்செல்வம் வேண்டுரையால் பாணர் விளம்பின்று. 16வது துறை வீச்சு இனிதிருந்த பெருமங்கலம். வீச்சு இனிதிருந்த பெருமங்கலம். அரசன் வீற்றிருந்த அரியணை சிறப்பை கூறுவது வீச்சு இனிதிருந்த பெருமங்கலம். அரசனோட அரியணை சிறப்பை சொல்றது தான் வந்து வீச்சு இனிதிருந்த பெருமங்கலம். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வீச்சு கூட்டல் இனிது கூட்டல் இருத்தல். அரசன் வந்து வீச்சிருத்தல் சொல்கிறாங்க இல்லையா, வீச்சிருத்தல்னா உட்கார்ந்திருத்தல். அந்த உட்கார்ந்துருக்கிற அரியணையோட சிறப்பை சொல்கிறது வீச்சிருத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீற்றிருத்தல் அப்படின்னா சிறந்த ஆசனத்தில் இருத்தல். இனிதிருத்தல்னா மகிழ்ச்சியாக இருத்தல். அந்த அரியணையில் மன்னன் எப்படி சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற அந்த நிலையை எடுத்து சொல்கிறது தான் வீச்சு இனிதிருந்த பெருமங்கலம். பெருமங்கலத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பெருமை கூட்டல் மங்கலம் பெருமங்கலம். மங்கலம்னா ஆக்கம். இதற்கான கொலு கூற்று இருந்த கொலைவேளான் வீற்றிருந்த விரல் மிகுத்தன்று. கூற்றிருந்த கொலை வேளான் வீற்றிருந்த விரல் மிகுத்தன்று. 17வது துறை குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை. குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை. பகையரசரை வென்று அவர்தம் குடுமியை களைந்த நிலையை கூறுவது குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை. இப்போ தன்னோட எதிரியை வென்று அவனோட குடுமியை களையிறது தான். அதாவது குடுமியை களையிறது அப்படின்னா அவன் தலையில இருக்க அந்த மகுடத்தை வந்து கழட்டுறது, அதுதான் வந்து குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை. அதாவது வெற்றி பெற்ற அரசன் தோல்வியுற்ற அரசனோட தலையில் அணிந்திருக்கும் மணிமுடியை நீக்குதலே இத்துறைக்குரிய செயல். குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை அப்படின்னா தோற்ற மன்னனோட தலையில இருக்க அந்த மணிமுடியை நீக்கிறது. இதற்கான கொலு நெடுமதில் எறிந்து நிறைத்தார் மன்னன் குடுமி களைந்த மலிவு உரைத்தன்று. நெடுமதில் எறிந்து நிறைதார் மன்னன் குடுமி களைந்த மலிவு உரைத்தன்று. 18வது துறை மணமங்கலம். 18வது துறை மணமங்கலம். அரசன் மகளிரோடு புணர்ந்து மகிழ்வது மணமங்கலம் அப்படிங்கிற துறை. அரசன் மகளிரோடு புணர்ந்து மகிழ்வது தான் மணமங்கலம். மணம்னா கூடுதல், மங்கலம்னா நன்மை. இதற்கான கொலு இகல் அடுதோள் எரிவேல் மன்னன் மகளிரோடு மணந்த மங்கலம் கூறின்று. இகல் அடுதோள் எரிவேல் மன்னன் மகளிரோடு மணந்த மங்கலம் கூறின்று. 19வது துறை பொலிவு மங்கலம். 19வது துறை பொலிவு மங்கலம். மன்னனின் மகப்பேற்றினை புகழ்ந்து கூறுவது பொலிவு மங்கலம். அதாவது மன்னனுக்கு குழந்தை பிறக்கிறது இல்லையா, அந்த இதை விளக்கிறது, அதை பற்றி சொல்கிறது தான் பொலிவு மங்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொலிவு தந்தையானதால் உண்டாகிய பூரிப்பு, அதுதான் பொலிவு மங்கலம். அதாவது மன்னனோட மகப்பேற்றினை புகழ்ந்து கூறுவது பொலிவு மங்கலம். இதற்கான கொலு வேல்வேந்தன் உள்மகிழ பாலன் பிறப்ப பலர் புகழ் நன்று. வேல்வேந்தன் உள்மகிழ பாலன் பிறப்ப பலர் புகழ் நன்று. 20வது துறை நாள்மங்கலம். 20வது துறை நாள்மங்கலம். அரசனோட பிறந்த நாள் சிறப்பினை சொல்கிறது தான் நாள்மங்கலம் அப்படிங்கிற துறை. அரசனோட பொலிவு மங்கலம் அப்படின்னா குழந்தை பிறந்ததை சொல்கிறது. நாள் மங்கலம்னா அரசனோட பிறந்த நாள். இதற்கான கொலு அறந்தரு செங்கோல் அருள் வெய்யோன் பிறந்த நாள் சிறப்புரைத்தன்று. அறந்தரு செங்கோல் அருள் வெய்யோன் பிறந்த நாள் சிறப்புரைத்தன்று.
21வது துறை பரிசில் நிலை. 21வது நிலை பரிசில் விலை. பரிசு பெற்றோன் தன் ஊருக்கு செல்ல விரும்புவது பரிசில் நிலை. இப்போ பரிசு, இந்த பரிசு வேணும் அப்படிங்கிறது பரிசில் துறைன்னு பார்த்தோம். இந்த பரிசில் நிலை அப்படிங்கிறது பரிசை வாங்கினதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு கிளம்புறது. இதற்கான கொலு புரவலன் மகிழ் தூங்க இரவலன் கடை கூடின்று. புரவலன் மகிழ் தூங்க இரவலன் கடை கூடின்று. 22வது துறை பரிசில் விடை. 22வது துறை பரிசில் விடை. பரிசிலருக்கு பொருள் வழங்கி சென்று வருக என விடை கொடுப்பது பரிசில் விடை எனும் துறையாகும். அதாவது பரிசு இப்போ ஒரு புலவர் பாடுறாங்கன்னா அவங்களுக்கான பரிசை கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது தான் பரிசில் விடை. அதாவது விடை பெறுதல். அதுதான் விடு அப்படிங்கிறது நான் லாஸ்டில் ஐகாரம் பெற்று விடை அப்படின்னு மாறியிருக்கு. இதற்கான கொலு வேந்தன் உள் மகிழ வெல்புகழ் அறிந்தோர்க்கு ஈந்து பரிசில் இன்புற விடுத்தன்று. வேந்தன் உள் மகிழ வெல்புகழ் அறிந்தோர்க்கு ஈந்து பரிசில் இன்புற விடுத்தன்று. 23வது துறை ஆள்வினை வேள்வி. 23வது துறை ஆள்வினை வேள்வி. அரசன் இல்லறம் நடத்தும் பாங்கை சிறப்பித்து சொல்லுவது ஆள்வினை வேள்வி. அரசன் இல்லறம் நடத்துகிற சிறப்பை சொல்கிறது ஆள்வினை வேள்வி. ஆள்வினை அப்படின்னா இல்லத்தை ஆள்கின்ற தொழில், அதாவது வீட்டை எப்படி சிறப்பாக பாதுகாக்கிறாங்க, அது நண்பர்களை போற்றுதல், விருந்தோம்புதல் போன்ற எல்லா செயலும் குறிக்கும். வீடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா எல்லா செயலுமே குறிக்கும். அது என்னென்னா நண்பர்களை போற்றுதல், விருந்தோம்புதல் என்ற மாதிரியான நல்ல அரசன் இல்லறம் நடத்துகிற பாங்கை சொல்கிறது தான் வந்து ஆள்வினை வேள்வி. இதற்கான கொலு வினை முற்றிய கனை கழலோன் மனைவேள்வி மலிவு உரைத்தன்று. வினை முற்றிய கனை கழலோன் மனைவேள்வி மலிவு உரைத்தன்று. 24வது துறை பாணாற்றுப்படை. 24வது துறை பாணாற்றுப்படை. ஒரு பாணன் மற்றொரு பாணனை ஆற்றுப்படுத்துவது பாணாற்றுப்படை. ஆற்றுப்படுத்துறது அப்படின்னா நெறிப்படுத்துறது. ஒரு பாணன் வந்து இன்னொரு பாணனை ஆற்றுப்படுத்துதல் தான் பாணாற்றுப்படை. ஆற்றுப்படுத்துதல்னா என்னென்னா நெறிப்படுத்துதல். படு நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறதுல இருக்க படு அப்படிங்கிறது தான் வந்து லாஸ்ட்ல ஐகாரம் பெற்று படையாக மாறியிருக்கு, பாணாற்று படை அப்படி மாறியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கொலு சேன் ஓங்கிய வரை அதரில் பாணனை ஆற்றுப்படுத்தன்று. சேன் ஓங்கிய வரை அதரில் பாணனை ஆற்றுப்படுத்தன்று.
25வது துறை கூத்தராற்றுப்படை. 25வது துறை கூத்தராற்றுப்படை. பரிசில் பெற்று செல்லும் ஒரு கூத்தன் மற்றொரு கூத்தனை ஆட்சிப்படுத்தியது கூத்தராற்றுப்படை. இப்போ ஒரு மன்னன் கிட்ட ஒரு கூத்தன் வந்து பரிசு வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு கூத்தன் கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க, நீ இந்த மன்னன்கிட்ட போனீன்னா உனக்கும் இவ்வளோ பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆட்சிப்படுத்துறது தான் கூத்தராற்றுப்படை எனும் துறை. கூத்தர் அப்படின்னா யாருன்னா ஆடும் தொழில் செய்கிறவங்க. கூத்தர் அப்படின்னா ஆடும் தொழில் செய்கிறவங்க. இதற்கான கொலு ஏந்தி சென்ற இரவலன் கூத்தரை ஆற்றுப்படுத்தன்று. அதாவது ஏற்கனவே தான் போய் ஒரு மன்னன் கிட்ட இரவல் வாங்கிட்டு வந்துட்டான், அவன் போய் இன்னொரு கூத்தர்கிட்ட நீயும் போ அப்படின்னு சொல்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஏந்தி சென்ற இரவலன் கூத்தரை ஆற்றுப்படுத்தன்று. 26வது துறை பொருணர் ஆற்றுப்படை. 26வது துறை பொருணர் ஆற்றுப்படை. பரிசில் பெற்று செல்லும் ஒரு பொருணன் மற்றொரு பொருணனை ஆட்சிப்படுத்தியது பொருணர் ஆற்றுப்படை. ஒரு பொருணன், பொருணர்னா யாருன்னா வேறொருத்தவங்க மாதிரி வேடம் போட்டு ஆடுறவங்க தான் வந்து பொருணர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க மாதிரி வேடம் போட்டு ஆடுறவங்க போய் ஆடி மன்னன் கிட்ட பரிசு வாங்கிட்டு போகிறாங்க. எதிரில் வர இன்னொரு பொருணர்கிட்ட நீயும் இந்த மன்னன் கிட்ட போ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் பொருணர் ஆற்றுப்படை. இதற்கான கொலு பெருநல்லான் உளையீராக என பொருணனை ஆற்றுப்படுத்தன்று. பெருநல்லான் உளையீராக என பொருணனை ஆற்றுப்படுத்தன்று. 27வது துறை விரலியாற்றுப்படை. 27வது துறை விரலியாற்றுப்படை. பரிசில் பெற விரும்பும் ஒரு விரலியை ஒரு வள்ளலிடம் ஆற்றுப்படுத்தியது விரலியாற்றுப்படை எனும் துறை. பரிசில் பெற விரும்பும் ஒரு விரலியை ஒரு வள்ளல் கிட்ட போய் ஆட்சிப்படுத்துறது விரலியாற்றுப்படை. திறம்பட ஆடும் ஆற்றல் கொண்டோர் யாருன்னா விரலி. இவர் கூத்தரோட மனைவி. கூத்தராற்றுப்படை மாதிரி விரலியாற்றுப்படை. விரலி யாருன்னா கூத்தரோட மனைவி. இதற்கான கொலு திரள்வேந்தன் புகழ் பாடும் விரலியை ஆற்றுப்படுத்தன்று. திரள்வேந்தன் புகழ் பாடும் விரலியை ஆற்றுப்படுத்தன்று. 28வது துறை வாயுறை வாழ்த்து. 28வது துறை வாயுறை வாழ்த்து. பின்னர் பழித்து பயன் தரும் தன் சொல்வழி நடக்குமாறு கூறுவது வாயுறை வாழ்த்து எனும் துறை. அதாவது நான் சொல்கிறது பின்னாடி நடக்கும், அதனால நீ நான் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு அறிவுரை சொல்கிறது என்னென்னா வாயுறை வாழ்த்து. உரைனா என்னென்னா மருந்து, வாயுரை அப்படின்னா நன்மொழி. இதற்கான குழு பின் பயக்கும் என் சொல் என முன் படர்ந்த மொழி மிகுத்தன்று. பின் பயக்கும் எம் சொல் என முன் படர்ந்த மொழி மிகுத்தன்று. 29வது துறை செவி அறிவுருவு. 29வது துறை செவி அறிவுருவு. ஒரு அரசனுக்கு அறிவுரை சொல்கிறதா செவி அறிவுருவு அப்படின்னா செவிக்கு அறிவுறுத்துறதுனால செவி அறிவுருவு அப்படி பேர் வந்திருக்கு. இதற்கான கொழு மரந்திரிவு இல்லா மண் பெறும் சூழ்ச்சி அறம் தெரி கோளார்க்கு அரிய உரைத்தன்று. மரம் திரிவு இல்லா மண் பெறும் சூழ்ச்சி அறம் தெரி கோளார்க்கு அரிய உரைத்தன்று. 30வது துறை குடைமங்கலம். 30வது துறை குடைமங்கலம். அரசனுடைய குடையினை சிறப்பித்து கூறுவது குடைமங்கலம். அரசனோட வெண்கொற்ற கொடையை சிறப்பித்து சொல்றது குடைமங்கலம். இதற்கான கொழு நாற்றிசையும் புகழ் பெறுக வீற்றிருந்தான் குடைப்புகழ் நன்று. நாற்றிசையும் புகழ் பெறுக வீற்றிருந்தான் குடைப்புகழ் நன்று. இன்னைக்கு நம்ம பாடாண்திணையில் 30 துறை வரைக்கும் பார்த்துருக்கோம். மீதி இருக்க துறைகள் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.